Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணி தமிழுக்காக ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணி அதோட உரைநடை துணைப்பாடம் முடிச்சுட்டு இப்போ இலக்கியம் பார்த்துட்டோம். இலக்கியத்தில் சிக்ஸ்த்து வந்துட்டு இந்த வீடியோவோட சிக்ஸ்த்து முடிய போகுது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க என்ன லெசனை ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பாரதம் அன்றைய நாற்றங்கால். நம்ம தாராபாரதி எழுதின ஒரு நூல் தான் இது. வாங்க பார்ப்போம். பு புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றி இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை, காளிதாசனோட தேனிலை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க. காளிதாசனது காவிரி, அதே கம்பன் வந்தால் தான் கங்கை அலைகள். கம்பன்னா கங்கை, காளிதாசன்னா காவிரி. கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்ட பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகள் அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். ஓகேங்களா? புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாகி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரப்பியில் அந்நிய நாடுகள் பசி தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இந்த கொஸ்டின் கேட்டாலும் கேட்கலாம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. யார் எழுதுனது? தாராபாரதி. யார்? தாராபாரதி. ஓகேங்களா? ஓகே, வாங்க சொல்லும் பொருளும் பார்ப்போம். மெயினாக உண்மை, தேசம்னா நாடு. மெயினாக உண்மை, தேசம்னா நாடு. போட பாடலுள்ள பொருள் பாருங்கள். பூமியோட கிழக்கு வாசலாக திகழும் நமது இந்திய நாடு பல புதுமைகளை செய்த நாடு. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகிறது. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகிறது. நெக்ஸ்ட், உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வே மேலாடையாக விளங்குகிறது. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரிக்கரை வரை எதிரொலிக்கிறது. அதே கம்பரோட அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் வந்து இசையமைக்கின்றன. குமரிமனை ஆகிய கண்ணியின் கூந்தலுக்கு காஷ்மீரத்து மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகின்றன. மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை செய்கின்றன. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலைக்கூடமாக காட்சி தருகின்றன. அல்லல்ல குறையாத அமுத சுரப்பியாக அன்னை பாரத நாடு திகழ்கிறது. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியையும் போக்கி வருகிறது. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடியின் அம்ச அகிம்சை என்னும் சிறிய கைத்தறி காந்தியடி அகிம்சை என்னும் சிறிய கைத்தறி விளங்குகிறது. ஓகே, தாராபாரதி நூல்வழி பார்ப்போம். தாராபாரதியோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். தாராபாரதி இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன். கவி ஞாயிறு. ராதாகிருஷ்ணன் வந்து கவி ஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், அப்புறம் இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாம் இவர் எழுதிய நூல்களாகும். இந்த இது வந்து தாராபாரதியோட கவிதைகள் என்ன தொகுப்பில் இந்த பாடல் வந்து இடம்பெற்றுள்ளது. ஓகே ஓகே தேசியம் உடுத்த நூலாடைன்னு கவிஞர் தாராபாரதி எதை சொல்கிறாருன்னா திருக்குறளை. ஓகேங்களா? காளிதாசனோட பாடல்கள் நல்லா பார்த்தா காவிரி. கம்பன் வந்து கங்கையை, காளிதாசன் வந்து காவிரி. கலைக்கூடமாக திகழ்வது சிற்பக்கூடம். நூலாடை, நூல் ப்ளஸ் சாரி இது வராது, நூல் ப்ளஸ் ஆடை நூலாடை, நூல் ப்ளஸ் ஆடை, எதிர் ப்ளஸ் ஒலிக்க எதிர் ஒலிக்க, எதிர் ப்ளஸ் ஒலிக்க எதிர் ஒலிக்க. ஓகே, ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். பராபர கன்னி யாரு? நம்ம தாயுமானவர். பராபர கன்னி யாரு? தாயுமானவர். தம்முயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து மெய்தும் பராபரமே. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறென்று அறியேன் பராபரமே. பராபரமே பராபரமேன்னா தாயுமானவர் வரும். ஓகே, தண்டருள்னா என்னது? குளிர்ந்த கருணை. தண்டருள்னா குளிர்ந்த கருணை. கூர்னா மிகுதி, செம்மையருக்குன்னா சான்றோருக்கு, ஏவல்னா தொண்டு, பராபரமேனா மேலான பொருளை, பணினா தொண்டு. மூணு சுழினா தொண்டு, ரெண்டு சுழி நீ வந்துச்சுன்னா குளிர்ச்சி, ஞாபகம் வச்சுக்கோங்க. எய்துன்னா கிடைக்கும், எல்லாரும்னா எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர. ஓகேங்களா? அனைத்து உயிர் அனைத்து உயிர்களையும் தம்முயிர் போல் கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும். அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போது இன்ப நிலை தானே வந்து சேரும். எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர வேறு எதையும் நினைக்க மாட்டேன்றவர் யாரும்? நம்ம தாயுமானவர் சொல்கிற பாடுற அந்த மாதிரி. ஓகேங்களா? தாயுமானவர் பற்றி நூல்வெளி பார்ப்போமா? தாயுமானவர் இந்த பாடல் எழுதினவர் தாயுமானவர் தெரியும். திருச்சி ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கர் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க, tnpsc யில் நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க இந்த கொஷினை. ஓகே ஓகே இப்பகுதி தாயுமான பாடல் நூலில் உள்ளது. இந்நூலை தமிழ் மொழியின் உபநிடதம். தாயுமானவரோட பாடல் வந்து தமிழ் மொழியோட உபநிடதம் என போற்றுவார். இந்த பாடல் பராபர கன்னி எனும் தலைப்பில் உள்ள கன்னி, பராபரி கன்னி தலைப்பில் கன்னி நான் என்னன்னா இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகைக்கு பேர் தான் கன்னி. இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகைக்கு பேர் தான் கன்னி. தம் ப்ளஸ் உயிர்னா என்ன வரும்? தம்முயிர். தம் ப்ளஸ் உயிர்னா தம்முயிர். இன்புற்று ப்ளஸ் இருக்க, இதில் இருக்கிறது எது வரும் பாருங்க, இன்புற்று இருக்க இது வரும். தான் என்று, தான் ப்ளஸ் என்று. சோம்பல் என்ன சொல்லிற்கு பொருத்தமான எதிர் சொல். சோம்பல்னா என்ன? சுறுசுறுப்பாக இருக்கிற எதிர் சொல். ஓகே ஓகே அவ்வளோதானா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், நீங்கள் நல்லவர். நீங்கள் நல்லவர் யார் எழுதுனா கலீல்கிப்ரான் எழுதியிருப்பார். வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்துப்போகாது. கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள். சிறகுகளின் மீது எழுவது போல. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பு ஒரு இசையாக மாற்றி விடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் நன்மை பற்றி தான் நான் பேச முடியும், தீமை பற்றி அல்ல. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். என்னை போல் இருபழுத்து உன் உள்ளீடுகளெல்லாம் முழுசாய் கொடு, முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தோட இயல்பு, பெறுவது வேரோட இயல்பு. நீங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்க நீங்கள் நல்லவர்னு சொன்ன யார் இந்த பாடலை பாடினாரு? சாரி எழுதினாரு கலீல்கிப்ரான். யாரு? கலீல்கிப்ரான். பாருங்க, பொருள் பார்ப்போம். சுயம்னா என்னது? தனித்தன்மை. சுயம்னா தனித்தன்மை. உள்ளீடுகள்னா உள்ளே இருப்பவை. சுயம்னா தனித்தன்மை, உள்ளீடுகள்னா உள்ளே இருப்பவை. கலீல்கிப்ரான் வந்து லெபனான் நாட்டை சேர்ந்தவர். கலீல் கிப்ரான்றவர் லெபனான் நாட்டை சேர்ந்தவர். கவிஞர், புதினாசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என்ப பன்முக ஆற்றல் பெற்ற பாடப்பகுதி கவிஞர் புவியரசு. கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்க தரிசன நூல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலீல்கிப்ரான் நூலை புவியரசு வந்து மொழிபெயர்ச்சிருக்கிறார். அதுக்கு பேர் தீர்க்க தரிசனம். அதிலிருந்து இந்த நூல் வந்து இடம்பெற்றுள்ளது. ஓகே, ஓகே, பரிசு பெறும்போது நம்ம மனநிலை எப்போமோ சந்தோஷமாக இருக்கும்ல. பரிசு வரும்போது அப்போ என்ன மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்கணும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். ஓகே ஓகே ஆசிய ஜோதி கவிஞர் தேசிக விநாயகர் எழுதுன ஆசிய ஜோதி பார்ப்போமா? இதோட முன்கதை சுருக்கம் பாருங்கள். அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனை விட்டு வந்தவர் தான் புத்தபிரான். ஓகேங்களா? பிம்பிசார மன்னரின் யாகத்துக்காக எங்கே பிம்பிசார மன்னர் யாகத்துக்கு ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன. அவற்றின் நடுவில் அடிபட்டு வழியாக துடித்து கொண்டிருந்த ஆட்டுக்குட்டியை புத்தர் வந்து தம் தோளில் சுமந்து சென்றார். யாகசாலையை அடைந்தார். மன்னனுக்கு அறிவுரை கூறினார். நாடெங்கும் உயிர்கொலையை தடுத்து நிறுத்தினார். ஓகேங்களா? நின்றவர் கண்டு நடுங்கினாரே, ஐயன் நேரில் நிற்கவும் அஞ்சினாரே. துன்று துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளையும் கேளும் ஐயா. வாழும் உயிரை வாங்கிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும். வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கையிலும் ஆகாதையா. ஓகேங்களா? புரியுது தானே? ஈஸியாக தான் இருக்கும், புரியும். யாரும் விரும்புவது இன்னுயிராம், அவர் என்றுமே காப்பதும் அன்னதேயாம். பாரில் இரும்பும் உயிர் பிழைக்கப்படும் பாடு முழுவதும் அறிந்திலீரே. படும் பாடு முழுவதும் அறிந்திலீரே. ஓகேங்களா? ஓகே. நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்நிலம் முற்றுமே ஆண்டிடலாம். பாரினில் மாறி பொழிந்திடவே வை வயல் பக்குவமாவது அறிந்திலீரே. வயல் பக்குவமாவது அறிந்திலீரே. காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வை உடையராம். வாட்டும் உலகில் வருந்திடுவார் இந்த மர்மம் அறியாத மூடரையா. காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்து ஆடுதன் கன்று வருந்திட பாலையெல்லாம் தேடி உம் மக்களை ஊட்டுவதும் ஒரு தீய செயலென எண்ணினீரே. ஓகேங்களா? அம்புவி அம்புவி மீதில் இவ்வாடுகளும் உம்மை அண்டி பிழைக்கும் உயிரல்லவோ. நம்பியிருப்பவர் கும்பி எறிந்திடீர் நன்மை உமக்கு வருமோ ஐயா. ஆயிரம் பாவங்கள் செய்தவெல்லாம் ஏழை ஆற்றின் தலையோடு அகன்றிடுமோ. தீயவும் நல்லவும் செய்தவரை வீ விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லை ஐயா. ஆதலால் தீவினை செய்ய வேண்டாம், ஏழை ஆட்டின் உயிரையும் வாங்க வேண்டாம். தன்னை நரகமதாக்கிடும் முத்தியை விட்டு பிழைமையா. சொன்னது யாரு? கவிமணி தேசிக விநாயகனார். சொல்லும் பொருளும் பாருங்க. அஞ்சினார்னா என்னது? பயந்தனர். கருணைனா இரக்கம், வீழும்னா விழும், ஆகாதுன்னா முடியாது, நீள் நிலம்னா பரந்த உலகம், முற்றும்னா முழுவதும், மாறினா மலை, கொம்பு என்றது வயிறு. திருப்பி ரெண்டா இருப்பாங்க. கும்பினா வயிறு, பூதளம்னா பூமி, பாருன்னா உலகம். பூதளம்னா பூமி, பாருன்றது உலகம். ஓகே ஓகே இந்த பாடலின் பொருள் பாருங்க. இது நல்லா ஈஸியாக தான் இருக்கும். இது நம்மளுக்கு பா ப்ரா பார்த்தோன்னே புரிஞ்சிச்சு, அதனால இது படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நூல் வழி பார்த்துக்கலாம். தேசிக விநாயகர் வந்து இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். முப்பத்தாறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியர் பணியாற்றவர். கவிமணி என பட்டம் பெற்றவர். தேசிக விநாயகனார் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். முப்பத்தாறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியர் பணியாற்றவர். கவிமணி என பட்டம் பெற்றவர். ஆசிய ஜோதி வந்து ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய light of Asia light of Asia என்னும் நூலை தழுவி எழுதப்பட்ட இந்த நூல் வந்து புத்தரோட வரலாற்றை கூறுது. யாரோட வரலாறு? புத்தரோட வரலாறு கூறுகிறது. ஓகேங்களா?
ஓகே, புத்தரோட வரலாற்றை கூறும் நூல் இப்போ பார்த்தோம்ல, இப்போ தான் கடைசியில் பார்த்தோம், அதான் ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உலகத்தும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாத தீவினை எளிதாகும்னா எளிது ப்ளஸ் ஆகும். பாலை எல்லாம் பாலை ப்ளஸ் எல்லாம். இன்மை இனிமை ப்ளஸ் உயிர்னா இன்னுயிர்னு வரும். மலை ப்ளஸ் எலாம்னா மலையெல்லாம், மலை ப்ளஸ் எல்லாம் மலை எல்லாம். ஓகேங்களா? ஓகே.